சின்ன சின்ன பாராட்டுக்கு தான் இந்த உலகம் ஏங்கி கிடக்குதுல்ல. நான் மட்டும் விதிவிலக்கு கிடையாது. இன்னைக்கு காலையில மார்னிங் ரொட்டீனே பார்த்தீங்கன்னா, ஒரு ஹேப்பியா தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா பாப்பா வந்து என்னம்மா சேமியா உப்புமாவான்னு கேட்டுட்டா. இப்போ இருக்கிற ஜெனரேஷன் கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, உப்புமாவ பார்த்தா ஓடி ஒளிய தான் செய்றாங்க. எனக்கு கண்டிப்பா தெரியும் ஸ்கூலுக்கு போய் சாப்பிட மாட்டாங்கன்னு. ஆனா நைஸா பாதிய இங்கேயே வச்சு குடுத்துட்டேன். பாதிய பாக்ஸுக்கு பேக் பண்ணி குடுத்துட்டேன். இந்த அகாடமிக்ல ஃபர்ஸ்ட் யூனிட் டெஸ்ட் போயிட்டு இருக்கு. பாப்பாவுக்கு சண்டேவோட முடிஞ்சிருது. பையனுக்கு வந்து இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. அவ கிளம்பி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல கிளம்பிடுவா. இன்னும் தம்பி வந்து படிச்சுட்டே உட்கார்ந்திருக்கான்ப்பா. காலையில ஒருத்தர் சீக்கிரமா கிளம்பிட்டா, ஒருத்தர் வந்து லேசியா லேட்டா கிளம்புவாங்க. உங்க வீட்ல யார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நேத்து லஞ்ச் பாக்ஸுக்கு லெமன் ரைஸ் குடுத்து விட்டிருந்தேன். பாப்பாவோட ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கு, டேஸ்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாளாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் எவ்ரி டே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் அம்மா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. சின்ன சின்ன பாராட்டுகள் தான் ஒரு நொடியில ஒருத்தரோட வாழ்க்கையே மாத்திரும். பாராட்ட மறந்துறாதீங்க.